சவானா பாலைவனத்தில் வானத்தைத் தொட்டு நிற்கும் மரங்களை மேய்ந்த தாய் ஒட்டகச்சிவிங்கி நிற்கிறது. அந்தக் குட்டி பிரசவம் பூமியில் நடக்கவில்லை, சுமார் எட்டு அடி உயரத்தில் இருந்து. ஆம், அதன் வாழ்க்கை ஒரு மென்மையான தொடுதலுடன் தொடங்கவில்லை.
குட்டியோட கச்சிவிங்க.
ஒரு பலமான தடாங் என்ற வீழ்ச்சியுடன் தொடங்குகிறது.
குட்டியோட கச்சிவிங்க.
அந்த வீழ்ச்சி ஏன்? இந்த கொடூரமான ஆரம்பம்தான் அதன் முதல் பாடம். தரையில் விழுந்திருக்கும் குட்டியை தாய் என்ன செய்யும்? மென்மையாக நக்கி அரவணைக்குமா? இல்லை. தாய் ஒட்டகச்சிவிங்கி தன் நீண்ட கால்களால் தன் குட்டியை ஓங்கி உதைக்கிறது. மீண்டும் மீண்டும் அந்த குட்டி எழுந்தால் உதை.
குட்டியோட கச்சிவிங்க.
விழுந்தால் உதை. இந்த குட்டிக்கு இப்போது இருப்பது இரண்டு வலி. வீழ்ச்சியின் வலி, தாயின் உதை வலி.
குட்டியோட கச்சிவிங்க.
இது என்ன பாசம்? தாய் ஏன் குட்டியை துன்புறுத்துகிறாள்? வேட்டையாட காத்திருக்கும் சிங்கம், ஓநாய் போன்ற விலங்குகளுக்கு தரையில் கிடக்கும் ஒட்டகச்சிவிங்கி குட்டி ஒரு சுலபமான விருந்து.
குட்டியோட கச்சிவிங்க.
அதன் மென்மை அதன் மரணம். அதனால் தாய் தன் உதைக்கிறாள். எழ, நிற்க, ஓட கற்றுக்கொள்கிறது. அந்த குட்டி தட்டுத் தடுமாறி எழுந்து ஓடத் தொடங்கும் அந்த நிமிடம்தான் அது உயிருடன் வாழும் தகுதியைப் பெறுகிறது. நம் வாழ்க்கையும் அப்படித்தான். தோல்விகள் உதைக்கும், கஷ்டங்கள் கீழே தள்ளிவிடும். நீங்கள் எழாமல் இருந்தால், அங்கேயே ஓய்வெடுத்தால், உங்களின் சிங்கங்கள் உங்களை வீழ்த்திவிடும். வாழ்க்கையின் உதை உங்களை துன்புறுத்த அல்ல, உடனே எழுந்து ஓடக் கற்றுக் கொடுக்க. வெற்றி என்பது மென்மையாக பிறப்பதல்ல, ஒவ்வொரு வீழ்ச்சிக்குப் பிறகும் உடனடியாக எழுந்து ஓடுவதே.